Hi friends, welcome to J P K Promoters. இப்போ நம்ம பார்க்க வந்தது பார்த்திங்கன்னா ஒரு individual house தான். இந்த house பார்த்திங்கன்னா நம்ம kovur இல் தான் இருக்குது. ஆக்சுவலாக இந்த வீடு ஆல்ரெடி நம்ம சேனலில் நம்ம போஸ்ட் பண்ணியிருப்போம். இப்போ ஃபுல்லி வந்து இந்த வீடு நம்மளுக்கு ரெனோவேட் ஆகிடுச்சு. ஸோ அதனால தான் இப்போ இந்த நியூலி வீடியோ நம்ம போடுறோம். ஸோ இது பார்த்திங்கன்னா தொள்ளாயிரம் ஸ்கொயர் ஃபீட் வரும் land ஏரியா. பில்டிங் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட் வந்துடும். ஜி ப்ளஸ் ஒன்று ground floor and first floor வரும். ரெண்டுமே பார்த்திங்கன்னா டூ பிஹெச்கே டூ பிஹெச்கே ஒரு four B H K house, rental income வர மாதிரி ப்ராப்பர்ட்டி இது. ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா ஒரு டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் உங்களுக்கு rental வரும். இருபத்தி நாலாயிரம் உங்களுக்கு rental வீடு தான். ஏன்னா காலேஜ் நியர்பை இருக்குது. ஒரு இருபத்தி நாலு அடி ரோட்டில் தான் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. அதுவும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிழக்க பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்கு. ஈஸ்ட் ஃபேஸிங்கில் இந்த வீடு வரும். இப்போ ஃபுல்லாகவே ரெனோவேட் ஆகிடுச்சு வீடு. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு செவன்ட்டி லேக்ஸ் வந்துடும் உங்களுக்கு. ஸோ நெகோஷியபிள் ப்ரைஸ் தான், பேசிக்கலாம். cmda approved. இங்கேருந்து உங்களுக்கு Kundrathur to Porur main road பார்த்திங்கன்னா ஜஸ்ட் ஒரு த்ரீ ஹண்ட்ரட் மீட்டரில் வந்துடும் உங்களுக்கு. இங்கேயும் உங்களுக்கு நியர்பை பஸ் ஸ்டாண்ட் இருக்குது. அது பார்த்திங்கன்னா ஒரு ஃபிஃப்டி மீட்டரில் வந்துடும். ஸோ ஃபுல்லாகவே ஒரு மெயின் ரோடு டச்சில் உங்களுக்கு ஃபுல்லி ஒரு நல்ல ஒரு ரெசிடென்டியல் ஏரியாவில் தான் இந்த வீடு அவைலபிளாக இருக்குது. வாங்க வீடை பார்க்கலாம். நல்ல அழகான ஒரு கேட் ஒன்று வந்துடும். கார் பார்க்கிங் இருக்காது உங்களுக்கு, பைக் பார்க்கிங் மட்டும்தான். பட் ரோடு பேசிஸாக இருக்கிறதுனால நீங்கள் கார் பார்க்கிங் தாராளமாக இங்கே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா ரோடு பார்த்திங்கன்னா டெட் எண்ட் ரோடு தான் உங்களுக்கு. அதனால் வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. ரோடு வந்து பெரிய road, twenty four feet road. So அதனால் உங்களுக்கு கார் பார்க்கிங் பிரச்சனை கிடையாது. பைக் பார்க்கிங் உங்களுக்கு நல்ல பேசிஸாக இருக்குது. ஸோ வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ஃபேமிலி மேலே கீழே இருந்தாலும் பைக் பார்க் பண்ணுறதுக்கு உள்ளே பார்க் பண்ணிக்கலாம். கீழே பார்த்திங்கன்னா ரெண்டு காமன் பாத்ரூம் வந்துடும் உங்களுக்கு. ஸோ ஒன்று வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பாத்ரூம் வரும், ஒன்று வந்து உங்களுக்கு டாய்லெட் வந்துடும். கீழே காமன் வந்துடும். ஸோ கீழே பார்த்திங்கன்னா டூ பிஹெச்கே வரும் உங்களுக்கு. நல்ல அழகான ஒரு தீக்கு வுட்டு நம்ம இப்போ ரெனோவேட் பண்ணியிருக்கோம். ஃபுல்லாகவே ரெனோவேட் பண்ண வீடு, நியூலி கன்ஸ்ட்ரக்ஷன் மாதிரி ஆகிடும் உங்களுக்கு. ஸோ ஃபுல்லாகவே மார்க் டைல்ஸு கில்ஸ் எல்லாமே நம்ம வந்து பார்த்திங்கன்னா இப்போ நியூவாக தான் நம்ம போட்டிருக்கோம். ஸோ ஃபுல்லி பெயிண்டிங்லேருந்து எல்லாமே உங்களுக்கு நியூ கன்ஸ்ட்ரக்ஷன் மாதிரி தான் இருக்கும். ஃபுல்லி ரெனோவேட் பண்ணியாச்சு வீடு. ஸோ நல்ல ஒரு பேஸான ஹால் வரும். நல்ல வெண்டிலேஷனோடு இருக்கும் ஹாலு. நல்ல ஒரு பேஸான ஹாலு. இது பார்த்திங்கன்னா கிச்சனு. கிச்சன் வந்து உங்களுக்கு ஈஸ்ட்டு பார்த்த மாதிரி நம்ம கிச்சன் அமைச்சு கொடுத்துருக்கோம். நல்ல ஒரு பேஸான கிச்சன் தான், பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. நல்ல ஒரு பேஸான ஒரு கிச்சன் வந்துடும் உங்களுக்கு. கிச்சனோட சைஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு எட்டுக்கு நைன் ஹண்ட்ரட் சைஸில் உங்களுக்கு கிச்சன் வந்துடும். ஆனாலும் உங்களுக்கு நான் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு தேர்ட்டீனுக்கு டுவெல் என்ற சைஸில் நல்ல ஒரு பேஸான ஹால் வந்துடும். ரெண்டு பெட்ரூம் வரும். பெட்ரூம் டோர்லேருந்து எல்லாமே நம்ம புதுசாக தான் இப்போ போட்டிருக்கோம். இது ஒரு பெட்ரூம் வரும் உங்களுக்கு. ஸோ பெட்ரூம் பார்த்திங்கன்னா இந்த பெட்ரூமோட சைஸு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு டென்னுக்கு டென்னுன்ற சைஸில் இந்த பெட்ரூம் வந்துடும் உங்களுக்கு. நல்ல ஒரு வெண்டிலேஷனோடு இருக்குது உங்களுக்கு. நல்ல ஒரு காத்தோட்டமான ஒரு பெட்ரூமோட இந்த பெட்ரூம் அமைஞ்சிருக்கு.
ஸோ பேசேஜ் மாதிரி போயிட்டு பேக் சைடில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பேஸான ஒரு பெட்ரூம் வரும். அந்த பெட்ரூமுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு பிளாஸ்டர் போடுவோம் இருக்கும். இந்த பெட்ரூமோட சைஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு டுவெல் ஃபீட்டு வந்துடும் உங்களுக்கு. So twelve feet into eleven என்ற சைஸில் இந்த பெட்ரூம் நல்ல ஒரு பேஸான வந்துடும். ப்ளஸ் அட்டாச் பாத்ரூமோட வரும். இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு வாஷிங் மிஷின் ப்ரொவிஷன் நீங்கள் உள்ளே யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து உங்களுக்கு attach bathroom plus Indian bathroom டாய்லெட்டோட உங்களுக்கு அட்டாச். ஃபுல்லி ரெனோவேட் பண்ணியாச்சு வீடு. நிறைய பேர் ஃபஸ்ட்டு வந்து பார்த்துருப்பீங்க. ஸோ எல்லாமே வந்து அப்போ ரெனோவேட் பண்ணலை, இப்போ ஃபுல்லாகவே ரெனோவேட் பண்ணியாச்சு. இப்போ ரெடி டு மூவ் தான். ஓ நீங்கள் வந்து புக் பண்ணிங்கன்னா பெயிண்டிங்லேருந்து எல்லாமே நம்ம பண்ணி கொடுத்துடலாம். ஸோ இதே போல் தான் மேலேயும் ஒரு போர்ஷன் இருக்குது. ஸோ ரெண்டு போர்ஷனு ஜி ப்ளஸ் ஒன்று கார்பரேஷன் வாட்டரும் உங்களுக்கு உள்ள உள்ளே வந்துடும். ஸோ உள்ள எல்லா இம்ப்ளிமெண்ட்டும் இருக்கிற ஏரியாவில் தான் இந்த வீடு அவைலபிளாக இருக்குது. மேலே போனீங்கனாலும் மேலே டபுள் பெட்ரூம் வீடு வந்துடும் உங்களுக்கு. நல்ல ஒரு பேஸான பால்கனி ஒன்று இருக்குது. இதுக்கு பார்த்திங்கன்னா நல்ல ஒரு அழகான ஒரு டீ கூட்டில் நம்ம டோர் பண்ணி கொடுத்துருக்கோம். மேலே போனீங்கன்னா ஸ்டார்டிங்லேயே உங்களுக்கு கிச்சன் வந்துடும். நல்ல ஒரு அழகான கிச்சன், ஒரு எட்டு எட்டு சைஸில். இங்கே வரும்போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு ஹால் கொஞ்சம் நல்லா பேசிஸாக இருக்கும் உங்களுக்கு. இந்த ஹாலோட சைஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு ஃபோர்டீன் வந்துடும். ஃபோர்டீன் இன்ட்டு தேர்ட்டின் அந்த சைஸுக்கு வந்துடும் ஹாலு. நல்ல ஒரு பேஸாக வெண்டிலேஷனோடு இருக்குது. ஸோ பெட்ரூம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஒரு பெட்ரூம் வந்துடும் உங்களுக்கு. அதுக்கு அழகான ஒரு ப்ளஸ் டோர் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ இந்த பெட்ரூமோட சைஸ் பார்த்திங்கன்னா டென்னுக்கு டென்னுன்ற சைஸ் வந்துடும். பேசேஜ் மாதிரி உங்களுக்கு போகும். ஸோ இது பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு மாஸ்டர் பெட்ரூம் சைஸ்க்கு வந்துடும். ஸோ லென்த்தியாக இருக்கும் அந்த பெட்ரூமு. இந்த பெட்ரூமோட சைஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸ் சிக்ஸ்டீன் ஃபீட் வந்துடும் உங்களுக்கு. பதினாறுக்கு டென்னுன்ற சைஸில் இந்த பெட்ரூம் வந்துடும் உங்களுக்கு. இது பார்த்திங்கன்னா காமனாக ஒரு பாத்ரூம் வந்துடும் உங்களுக்கு. அது வந்து உங்களுக்கு வெஸ்டர்ன் டைப்பில் வந்துடும். ஸோ மேலே பார்த்தீங்கன்னா ஒரு பாத்ரூம் வந்துடும் உங்களுக்கு. பட் காமன் பாத்ரூம் கீழே ரெண்டு இருக்குது. அதே போல் கீழ் ஃப்ளோருக்கும் ஒரு பாத்ரூமும் உள்ளே இருக்குது உங்களுக்கு. ஸோ ஒரு அட்டாச் பாத்ரூமு, ஒரு காமன் எல்லாமே வெளியே இருக்குது. rental பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஆப்டாக இருக்கும். அப்படி இல்லைன்னா ரெண்டு ஃபேமிலி இருக்கிற மாதிரி நீங்கள் ஸ்டே பண்ணுற மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணுறீங்கன்னா தாராளமாக இந்த வீடு நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். ஃபுல்லி ரெனோவேட் பண்ணியாச்சு. நியூலி கன்ஸ்ட்ரக்ஷன் மாதிரி இருக்கும் உங்களுக்கு. எல்லாமே நம்ம மாற்றியாச்சு. ஃப்ளோர் டைல்ஸ்லேருந்து எல்லாமே மாற்றியாச்சு. Very close to near main road உங்களுக்கு. செவன்ட்டி லேக்ஸில் இந்த பட்ஜெட்டில் உங்களுக்கு அவைலபிளாக இந்த வீடு இப்போ இருக்குது. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு ஜி ப்ளஸ் ஒன்று nine hundred square feet land. Land காஸ்ட்டே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா இங்கே சிக்ஸ் தௌசண்ட் ருபீஸ் போகுது ஸ்கொயர் ஃபீட்டு. ஸோ land காஸ்ட்டே உங்களுக்கு ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி லேக்ஸ் மேலே போயிடும். ஸோ அதிலேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் காஸ்ட் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு ஒரு டுவெண்ட்டி லேக்ஸ் தான் நம்ம கோட் பண்ணியிருக்கோம். ஸோ டுவெண்ட்டி லேக்ஸுக்கு இந்த மாதிரி ஒரு வீடு நீங்கள் பிளான் பண்ணி கட்ட முடியாது. ஜி ப்ளஸ் ஒன்று. ஸோ ரெடி டு மூவ்ல அவைலபிளாக இருக்குது. நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். cmda அப்ரூவ்டு, loan பண்ணி கொடுத்துடலாம். இந்த வீட்டை பார்க்க ஆசைப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய வீடியோஸ் பார்த்திங்கன்னா நம்ம ரீசேல் house தான் போடுறோம். ஏன்னா இங்கே மார்க்கெட் பெருசாக இருக்கிறதுனால பட்ஜெட் பெருசாகிடுது எல்லோருக்கும். ஸோ அதனால் நம்ம ரீசேல்ஸ் எடுத்து லோ பட்ஜெட்டில் போட்டிருக்கோம். அதனால் நம்ம சேனல் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா நிறைய ரீசேல்ஸ் land, வீடுகள் எல்லாமே கிடைக்கும். மிஸ் பண்ணிடாதீங்க. Thank you.